Channel five Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் vs raman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தலில் மூன்றாவது ஃபேஸ் அப்படின்றது நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அமித்ஷா அவர்களும் நிற்க போவதா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த சமயத்தில் டெல்லியில் போய் annamalai அவர்கள் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. ஸோ annamalai அவர்களை வந்து ஒரு பேன் இந்தியா லீடராக வந்துட்டு bjp ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களா?
அதாவது பாஜக வந்து இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மாநில தலைவர்களுக்கும் ஒரு சிஸ்டமான ஒரு நிலைப்பாடை கட்டமைப்பை உருவாக்கி கொடுக்குறாங்க.
ம்.
அந்த கட்டமைப்பில் உருவாக்கும் போது யார் யார் எப்படி பயணிக்கிறார். உதாரணத்துக்கு உங்கள் ராமகிருஷ்ணனுடைய மடத்தில் ஆயிரக்கணக்கான சீடர்கள் இருந்தாலும் நரேந்திரநாத்தை தான் அவர் அடையாளம் கட்டினார். அவர் தான் விவேகானந்தர் ஆகினார்.
விவேகானந்த்.
ஸோ திறமை யாரிடம் உள்ளதோ அவரிடம் எல்லாமே அமையும். அதில் வாய்மை, நேர்மை, தூய்மை, இந்த நாட்டினுடைய சனாதன மகிமை, மக்களுடைய மனநிலை, சமீபத்த கா காலத்தினுடைய மக்கள் எப்படி எதை நோக்கி பயணிக்கின்றார்கள், அதாவது மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபட்ட கருத்து, கலாச்சாரம், பண்பாடெல்லாம் உள்ளது. இதெல்லாம் ஒருங்கிணைத்து செயல்படக்கூடிய நிலைப்பாட்டில் வந்து annamalai பயணிக்கின்றார். ஸோ annamalai அவர்களுக்கு பார்த்திங்கன்னா மத்தியில் பாஜக மத்தியில் மிகப்பெரிய எதிர்காலம் உள்ளதான ஒரு நிலைப்பாடு உள்ளது. ஸோ அவர் டெல்லியில் தலைவர்களை சந்திக்க போகிறாங்க. சந்திக்க போகும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மியுடைய தலைவரை பேட்டி பேட்டி கொடுத்துருக்காங்க. சீடர்கள் என்ன கேட்குறாங்க, ஆம் ஆத்மியுடைய நிலைப்பாடு என்னென்ன கேட்குறாங்க, தலைவரை போய்ட்டு ஜெயிலில் ஜெயிலில் இருக்கிறாங்களே என்னென்னு வந்து. அப்போ annamalai அழகான பதில் சொல்லியிருக்கிறாங்க. சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய, டெல்லியில் சிறைச்சாலையில் இருக்கிற ஒரு தலைவர்லாம் யார் என்ன கேட்குறாங்க.
ம்.
எல்லாமே ஊழலில் ஊழலில் சிக்கி ஊழலில் அரசாங்கத்தினுடைய கஜானாவை கபலீகரம் செய்து அரசாங்கம் என்ற போர்வையில் இருந்து கொண்டு மக்களுக்கு திட்டங்கள் என்ற திட்டத்தை கொடுத்து கொண்டு மறைமுகமாக மக்களுடைய நிதிகளையும் கையாடல் பண்ணி பலவிதமான மது அமலாக்கத்துறையினுடைய நிறைய ஊழல்லாம் செய்து அதன் மூலமாக நீதிமன்றத்தால் குட்டடிப்பட்ட நீதிமன்றத்தால் குட்டுப்பட்ட அவர்களெல்லாம் ஊழல் பெருச்சாளிகள் தான் சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. ஆகவே சிறையில் இருக்கிறவங்க எல்லாமே காந்தியும் கிடையாது, புத்தனும் கிடையாது, வ உ சிதம்பரம் கிடையாது, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் கிடையாது, செண்பகராமனும் கிடையாது. காரணம் இவர்களெல்லாம் ஊழல்வாதிகள். ஊழல்வாதிகள் எங்கு இருக்க வேண்டுமோ அங்கே தான் நீதிமன்றம் வைக்க வந்து கரெக்டான பாதையை நோக்கி பயணிக்கின்றது. ஸோ நீதிமன்றத்தின் உத்தரவின் பிரகாரம் தான் வழக்குகளை கையாண்டு அந்த வழக்குகளை தாங்கள் குற்றவாளி என்ற குற்றம் சாட்டப்பட்ட பின் தான் வழக்கு விசாரணை இருந்து கொண்டு தான் டெல்லி திகார் ஜெயிலில் பல ஜெயிலுக்கு தலைவர்கள் அங்கே இருக்கிறாங்க. அதே போல் வந்து நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து முன்னாள் அம அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களும் இன்றைக்கி ஆளுங்கட்சியாக திமுக இருந்தாலும் அவர் வந்து சிறைச்சாலையில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நெருங்க போகுது. இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள் வந்து ஏதோ நம்மளை மறந்துடுவாங்க, நாம் என்ன செய் செய்யக்கூடிய தவறுகளும் மக்கள் கண்டுட மாட்டாங்க. என்ன கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழி மட்டும் இல்லை, கலைஞரே எழுதின பாட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, பூனை கண்ணை மூடி கொண்டால் பூலோகம் மாய்ந்து போகுமா, மியாவ் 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 என்று ஒன்று சொல்லுவாங்க. அது கலைஞர் எழுதின பாட்டு தான். அந்த பாட்டை ஏன் திரும்ப நான் இதை திரும்ப திரும்ப ஏன் அதை மேற்கோள் காட்டுறேன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியாவில் ஆம் ஆத்மி, நம்முடைய பீகாரில் இவர் லாலு பிரசாதுடைய மகன் தேஜாஸு, கம்யூனிஸ்டுவாதிகள், இந்த கேரளா கம்யூனிஸ்ட் தலைவர்கள் நினைக்கிறாங்கன்னா, ஆட்சி அதிகாரம் கையில் இருந்தோன்னா மக்களை மறந்துடுது, மக்களை ஒரு ஓட்டு வங்கிக்கான ஒரு நிலைப்பாடு தான் அவங்க நினைக்கிறாங்க. இத்தகைய சூழ்நிலை இருந்து கொண்டு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி முழுக்க முழுக்க தங்களுடைய குடும்பம் வளர வேண்டும் என்ற மனநிலையை தான் அவர்கள் கடைபிடிக்கின்றனர். காரணத்தினால்தான் இன்றைக்கி தெலுங்கானாவில் சந்திரசேகர கட்சியின் முகவரியே இல்லாமல் ஆகிப்போச்சு பாருங்கள்.
ம்.
சந்திரசேகர ஆட்சி முதலமைச்சர், மகள் கவிதா சாராயத்துறையோட அமைச்சராக இருந்தாங்க. இன்றைக்கி நிலைமை என்ன? கட்சி இன்னைக்கு முறு இருக்க இடமே தெரியாமல் ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஆகவே ஒரு ஒரு நாள் ஏமாற்றலாம், ரெண்டு நாள் ஏமாற்றலாம், எல்லோரையும் ஏமாற்றும் பொழுது ஒரு கால நேரங்களில் எங்கேயாவது ஆட்டு மாட்டு மாட்டிக்கிடுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க, மாட்டாத வரைக்கும் தலைவன், மாட்டினால் திருடன். அந்த திருடர்கள் தான் இன்றைக்கி சிறைச்சாலையில் கம்பி எண்ணி கொண்டிருக்கின்ற யோக் தோ யோக் தோ தீன் சார்ஜ் பாஞ்சுன்னு கம்பி எண்ணி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே annamalai அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து ஆம் ஆத்மியுடைய தலைவருடைய இன்றைய ஊழல் நிலைப்பாடும் அவர்கள் எதற்காக சிறைச்சாலை இருக்கின்றார்கள் என்றும் விரிவான விளக்கம் சொல்லியுள்ளார்கள். அந்த விளக்கம் வந்து தமிழக மக்களுக்கும் அல்ல, இந்தியாவில் உள்ள மக்களுக்கும் இந்தியாவில் உள்ள அரசியல் தலைவர்களுக்கும் துறை சார்ந்த பல அரசியல் பெருமளுக்கும் அது புரிய வேண்டும், செயல்பட வேண்டும். இது இதை வைத்து மூன்றாம் கட்டம், நான்காம் கட்டம், ஐந்தாம் கட்டம், ஆறாம் கட்டம், ஏழாம் கட்டம் தேர்தலில் மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு மனநிலையை தான் annamalai பேசியுள்ளார்.